வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
ஹே பேபி, நான் இங்கே வந்துட்டேன்டா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணவாளன் வந்துடுவாரு. நான் அவர் கூட போயிடுவேன். ஆனால் நீ தான் நான் எல்லாமே எப்படி இருக்க போகிறேன்னு தெரில baby. I really miss you baby. நான் போயிட்டு உனக்கு அட்ரஸ் அனுப்புகிறேன், நீ அங்கே வந்துரு சரியா? நான் உனக்காக அங்கே காத்துட்ருக்கிறேன். சரி சரி, நான் அப்புறம் பேசுகிறேன், பாய். ஹே ஸ்டெல்லா, எனக்கு முன்னாடியே வந்துட்ட போல.
ஆமா, மணவாளன் வராருல்ல.
ஏய் என்ன சினிமா நடிகை போல வந்திருக்க, கலக்கிறப்போ. ம் ம் சை தூ.
என்ன ஒரே சாட்டிங் தான். யாரு, பீட்டர் மாமாவா?
ம் ம்.
சரி, இங்க வீடியோ கால் பேசுவ, அங்க போய் என்ன பண்ணுவ? அங்கதான் நெட்டே கிடைக்காதே.
ஆ, யார் சொன்னா? பரலோகத்துல நெட்டு கிடைக்காமலையோ ஏசப்பா இங்க நடக்கிறத எல்லாத்தையும் தெளிவா டிவில உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அங்கெல்லாம் ஹை ஸ்பீட் நெட்டு கிடைக்கும், ரீசார்ஜே பண்ண வேண்டாம், நான் ஜாலியா வீடியோ கால் பேசுவேனே.
சாரா, லில்லி, வாங்க. மணவாளன் வர்றதுக்குள்ள நம்ம ஒரு வேத பகுதியை தியானிக்கலாம். மார்க் பதிமூணாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரனுக்கு அதிகாரம் கொடுத்து அவனுக்கு தன் தன் வேலையை நியமித்து விழித்திருக்கும்படி காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார்.
அக்கா, மணவாளன் நம்ம நினைக்காத நேரத்துல வந்துருவாரோ?
ஆமா, நினையாத நேரத்துல மனுஷகுமாரன் வருவார்னு பைபிள்ல போட்டிருக்கு. அதனால நம்ம எப்பவுமே விழிப்பா இருக்கணும்.
அக்கா, ஒரு மாதிரியா இருக்குக்கா. மணவாளன் என்னை விட்டு போயிடுவாரோன்னு பயமா இருக்குக்கா.
இங்க பாரு லில்லி, நம்ம அவிசுவாசமா இருக்கக்கூடாது, விசுவாசமா இருக்கணும்னு பைபிள் இருக்குது. நீ இந்த வாலிப வயசுல கர்த்தருக்காக வாழ்ற, பைபிள் காலேஜ் படிச்சிருக்க, நல்லா ப்ரேயர் பண்ற, ஊழியம் பண்ற, எல்லாத்துக்கும் சுவிசேஷம் சொல்ற. அப்ப நீ ஏன் அவிசுவாசமா சொல்ற? மணவாளன் கண்டிப்பா நம்மளை கூட்டிட்டு போவாரு. விசுவாசம் உள்ளவளா இரு.
சரிக்கா, நான் நம்புறேன். மணவாளன் என்னை கண்டிப்பா கூப்பிட்டு போவாரு.
ஏக்கா, இந்த இருக்காளுகளே இவ செஞ்ச காரியம் தெரியுமா?
ஏன் அப்படி என்ன விஷயம்?
பெரிய இவளுகளாட்டம் சுவிசேஷம் சொல்ல போய் தெருவில் அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. கேவலம், தேவையா இதெல்லாம்?
ஏக்கா கேட்டியா? போன வாரம் பாஸ்டர் மெசேஜ் யாருக்குன்னு நினைக்கிற? இந்தா அவளுக்கு தான். அதுக்கு முந்தின வாரம் கொடுத்த மெசேஜ் இந்தா இவளுக்கு தான். எல்லா செய்தியும் கேட்பாளுங்க, ஆனா திருந்தவே மாட்டாளுங்க. இப்படி செய்தியை கேட்டு திருந்தாம இருந்தா மணவாளன் வந்தா எப்படி கூட்டிட்டு போவாரு? ஏக்கா நான்லாம் பத்து மணி ஆராதனைக்கு கரெக்டா பத்தரைக்கு வந்துருவேன். ஏக்கா நீ எப்ப வருவ?
நான் பத்தே முக்காலுக்கு வருவேன்.
ஏன்க்கா இப்படி லேட்டா வர? இப்படிலாம் லேட்டா வந்தா மணவாளன் எப்படி ஏத்துக்குவாரு உன்னை? என்னை மாதிரி சீக்கிரம் வர பாருக்கா.
அட பரிசுத்தமே, இவளே லேட்டா வந்துட்டு என்ன லேட்டா வந்துட்டுன்னு சொல்றா.
மணவாள வர்றாருன்னா போதுமே, ஆளுக்கு முன்னாடி கிளம்பிடுவாளுங்க. இவளுகளை பத்தி எனக்கு தெரியாததா? இந்த பாரு ஸ்டெல்லா, எப்ப பாரு மேக்கப் தான். இதுல போன வாரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கியிருக்கேன்னு ஏக்கா நல்லா இருக்கான்னு கேக்கா. எனக்கு என்ன அந்த சேலை வாங்குறதுக்கு வக்கு இல்லாம இருக்கேன். வந்துட்டா மினுக்கிக்கிட்டு.
இந்த இருக்காள.
இவதான் பரிசுத்த மேரி. பேர்ல மட்டும்தான் பரிசுத்தம். இவ பண்ற நடிப்பு இருக்கே எப்பா, ஆஸ்கர் அவார்டு தான் கொடுக்கணும். பரிசுத்தத்துல பரலோகத்தை மிஞ்சிருவா போலயே. இவதான் செனி. பாஸ்டர் அங்க மெசேஜ் கொடுத்தா இவ இங்க முக்காட போட்டுட்டு எவங்கிட்டயே மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பான். பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஆராதனையில அர்ப்பணித்தேன் கண்ணீர் வடிச்சிருவா. எப்படித்தான் இப்படி முதல்ல கண்ணீர்லாம் வடிக்காளுங்களோ இந்த அறுக்கிற ஆளுகளே வெள்ளச்சாலை கட்டிக்கிட்டு. நம்ம ஏதோ ஜெபம் பண்ணா மணவாளன் நம்மளை கூட்டிட்டு போயிடுவார்னு நினப்பு. என்ன நடிப்பு நடிக்கிறாளுங்க. உங்க பருப்பெல்லாம் அங்க வேகாதுமா. ஆ வந்துட்டாளுங்க சாராளு லில்லி பைபிள் காலேஜ் படிச்சுட்டு வந்திருக்காளுங்களாம். ஆண்டவர் அதை சொன்னாரு இதை சொன்னாருன்னு சொல்லிக்கிட்டு. ஏன் எங்க கிட்ட எல்லாம் ஆண்டவர் பேச மாட்டாரோ? உருட்டுறாளுங்க. என்ன சாராளு பிளஸ்ஸி உருட்டு உருட்டு நல்லா உருட்டு. இந்த சர்ச்சு வளர்ந்ததுக்கே காரணமே நான் தான். எல்லாரும் பாஸ்டர்னு நினைக்காங்க. நான் பண்ண ஜெபம் நான் பண்ண உபவாசம் தான் காரணம். இதுக்காகவே நம்மள மணவாளன் கண்டிப்பா கூட்டிட்டு போயிருவாரு. ஆ, ஒருவேளை விட்டுட்டு போயிருவாரோ? அது எப்படி விடுவாரு? நான் என்ன இவ்வளவு மாதிரி குறை பேசிக்கிட்டா இருக்கேன்? உண்மையும் உத்தமமா இருக்கேன். என்னத்தான் மணவாளனுக்கு பிடிக்கும். குறை சொல்ல மாட்டேன், குத்தம் சொல்ல மாட்டேன், மத்தவங்க தலையில கொட்ட மாட்டேன் ப்ரோ சிஸ்டர்.
ஏய், எக்கால சத்தம் கேக்குது, எக்கால சத்தம் கேக்குது, மணவாளன் வந்துட்டாரு வந்துட்டாரு.
அதான் அந்த அக்காவோட கொரட்டை சத்தம்ல, கொரட்டை சத்தத்துக்கு எக்கால சத்தத்துக்கும் வித்தியாசமே தெரியாம போயிடுச்சு.
இல்ல விழிப்பா இருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்தேன். இப்படி விழிப்பா இருக்க வேண்டிய இடத்துல தூங்கினா எப்படி? ஹல்லேலூயா.
ஆ ஆ அல்லேலூயா அல்லேலூயா. மணவாளன் மணவாளன், நான் இங்கதான் இருக்கேன், நான் இங்கதான் இருக்கேன்.
மணவாளனே வரல, கத்திக்கிட்டு இருக்காதுக்கா.
எல்லாரும் விளக்கு ஆயத்தமா வச்சிட்டு இருக்கீங்களா? எக்ஸ்ட்ரா என்ன கொண்டு வந்திருக்கீங்களா? மணவாளன் வரும்போது வெறுமையா இருக்க கூடாதுப்பா. ஆமா ஆமா, நாங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா என்ன கொண்டு வந்திருக்கோம். ஏய், எக்கால சத்தம் கேக்குது, ஆறு வார சத்தம்லாம் கேக்குது. மணவாளன் வராரு போல. வாங்க, எல்லாம் எதிர்கொண்டு போலாம்.
ஏ எக்கால சத்தம் கேட்டுச்சான்? ஏ எந்திங்க எந்திங்க, விளக்கெல்லாம் எடுங்க. சரி நம்ம விளக்க முதல்ல ஆயத்தப்படுத்துவோம். ஆ ஐயோ என்ன எரிய மாட்டேங்கி. இக்கா உன் விளக்கு எரியுதா?
இக்கா ஒரு நிமிஷம்க்கா. இக்கா என் விளக்கும் எரியலக்கா. எண்ணெய் இருந்தா தானே எரியும், எண்ணெய் இல்லாம எப்படிக்கா எரியும்? எண்ணெய் தீர்ந்து போச்சுக்கா.
என்ன இல்லப்பா, ஆ நம்ம கிட்ட தான் லைட் இருக்கே, பிரகாசமா எரியுது. ஐயோ பேட்டரி லோ ஆயிடுச்சு, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
ஏய், எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் எண்ணெய் கொண்டு வந்தியாடி?
நீங்க கொண்டு வருவீங்கன்னு தான் நான் கொண்டு வரல. பெரிய ஆள் உங்களுக்கே அறிவில்ல, நான் எப்படி கொண்டு வருவேன்?
ஜெனி, ஜெனி,
ஏய், என்ன?
சி டைப் சார்ஜ் இருக்கா?
நானே விளக்கெரியல என்ன இல்லைன்னு இருக்கேன், இப்ப வந்துட்டு சார்ஜ் ஆன்.
இக்கா அவங்க வழக்கெல்லாம் நல்லா எரியுதுக்கா. நான் போய் அவங்க கிட்ட எண்ணெய் வாங்கிட்டு வரேன். எம்மா பியூலா, கொஞ்சம் எண்ணெய் இருந்தா தாயேன்.
எங்க எண்ணெயே உங்ககிட்ட கொடுத்தா எங்களுக்கும் பத்தாது, உங்களுக்கும் பத்தாது. மணவாளர் வந்துட்டு இருக்கார்ல, நீங்க வேணா போய் கடையில வாங்கிக்கோங்கக்கா.
இந்த வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறவர்களே இப்படிதான். சி, மணவாளன் தான் வந்தாருன்னா இவரை கூட்டிட்டே போக மாட்டாரு.
இவளுக்கு என்னக்கா நம்மளுக்கு என்ன தருது? நம்ம ஆண்டவர்கிட்ட போய் கேட்போம். வாங்கக்கா ஜோம் பண்ணுவோம்.
சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, ஏசப்பா அப்பா ஆண்டவரே, விளக்கு எரிவதாக அப்பா, வானத்திலிருந்து எண்ணெயை ஊற்றுவீராக, இயேசுவின் நாமத்தினால ஊற்றுவீராக, எரிவதாக.
ஆண்டவரே எனக்கு சார்ஜை அனுப்புவீராக. ஹalleluya, சார்ஜ் வரட்டும்.
ஹல்லேலூயா. ஊத்துங்கப்பா எண்ணெய ஊத்துங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா, ஊத்துங்கப்பா எண்ணெய ஊத்துங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா.
என்னக்கா இவ்வளோ ஜோமனியும் விளக்கே எரியல, இப்போ என்னக்கா பண்றது?
இப்ப என்ன என்ன தானே வேணும்? நான் வேணா அமேசான்ல ஆர்டர் போடவா?
ஆ, நீ அமேசான்ல ஆர்டர் போட்டு என்ன வர்றதுக்குள்ள மணவாளன் வந்துட்டே போயிருவாரு. இப்ப என்னதான் பண்றது? சரி வாங்க, கடையிலயாவது போய் வாங்கிட்டு வருவோம்.
என் புறாவே, என் உத்தமியே, என் மணவாட்டியே, வா. உண்மையும் உத்தமமும் புத்தியுள்ள கன்னிகையே, எனக்காக ஆயத்தமாய் இருந்தவர்களே, என்னோடு கூட கல்யாண வீட்டிற்குள் பிரவேசியுங்கள்.
என்னக்கா இங்க இருந்து யாரையுமே காணல.
அவங்களும் நம்மள போல என்ன வாங்க போயிருப்பாங்களா இருக்கும்.
அட பைத்தியமே, கதவு பூட்டி இருக்கு பாரு. மணவாளன் அவங்கள கூட்டிட்டு போயிட்டாரு, நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு.
என்னது விட்டுட்டு போயிட்டாரா?
ஆ, நான் இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். நீங்க எப்படி என்னை விட்டுட்டு போலாம் ஏசப்பா?
ஏசப்பா, ஏசப்பா, நான் ஸ்டெல்லா வந்திருக்கேன் ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா.
என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா, ஏசப்பா, என்ன தெரியலையா? நான் தான் ஸ்டெல்லா. பத்தாயிரம் ரூபாய் சேலை கட்டி மேக்கப்லாம் போட்டு வந்திருக்கேனே. ஐயோ, எனக்கு தெரியலையா ஏசப்பா?
நீ விலை உயர்ந்த வஸ்திரத்தை விரும்பினாய், ஆனால் ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் வஸ்திரத்தையும் இழந்து போனாயே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
மணவாளன் வந்துட்டாரா?
என்னது, மணவாளன் வந்துட்டாரா? வந்துட்டே போயிட்டாருமா.
என்னது வந்துட்டு போயிட்டாரா? என்ன விட்டுட்டு போயிட்டாரா? ஐயோ, தூங்கி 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 அவர் வருகையில கைவிடப்பட்டுட்டனே.
ஏசப்பா, நான் தான் ஜெனி வந்திருக்கேன் ஏசப்பா. என்னை யாரோ நினைச்சு விட்டுட்டு போயிட்டீங்க ஏசப்பா. கதவு திறங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்க என்னை கூட்டிட்டு போவீங்கன்னு என் பேக்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா? நீங்க என்னை பரலோகத்தை கூட்டிட்டு போவீங்க, அங்க போய் போட்டோ எடுக்கலாம், அதை ஸ்டேட்டஸ் வைக்கலான்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? நீங்க என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்க என்னை கூட்டிட்டு போவீங்கன்னு நான் என் லவ்வரையும் விட்டுட்டு வந்துட்டேன். கதவு திறங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க ஏசப்பா.
நீ மேலானவைகளை தேடாமல் கீழானவைகளையே தேடிக்கொண்டிருந்தாய். நீ என்னை நேசிக்காமல் என் வேதத்திற்கு செவியை சாய்க்காமல் அலட்சியமாகவே வாழ்ந்தாய். என்னை விட்டு அகன்று போ, உன்னை நான் அறியேன்.
ஏசப்பா, என்னையாச்சும் தெரியுதா ஏசப்பா?
நான் உன்னை அறியேன், என்னை விட்டு அகன்று போ.
ஏசப்பா, என்ன தெரியலையா? நான் தான் ஏசப்பா உங்க உத்தமி. நான் சர்ச்சில் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பேன், எவ்வளவு ஜெபம் பண்ணிருப்பேன், எத்தனை நாள் உபவாசம் இருந்திருப்பேன், எவ்வளவு காணிக்கை கொடுத்திருப்பேன், என்னையே தெரியலையா?
நீ அத்தனை உன் பெருமைக்காகவும் உன் பெயர் பிரஸ்தாபத்திற்காக மட்டுமே செய்தாய். நீ என் நாம மகிமைக்காக எதையுமே செய்யவில்லை. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஐயோ, என்ன பெருமையா பேசி மத்தவங்கள குறை குறையா சொல்லி இப்படி வருகையில கைவிடப்பட்டுட்டேனே. ஐயோ.
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, நான் தான் பரிசுத்த மேரி வந்திருக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா ப்ளீஸ் ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, உங்களை பார்த்துட்டாச்சும் போயிடுறேன் ஏசப்பா.
பரிசுத்த மேரி, உன் பெயரில் இருந்த பரிசுத்தம் உன் வாழ்க்கையில் இல்லையம்மா. ரட்சிப்பு, அபிஷேகம், வரங்கள் எல்லாவற்றையும் பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணி நீ இழந்து போனாயே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஐயோ, பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணி எல்லாத்தையும் இப்படி இழந்துட்டேனே, இனி நான் என்ன பண்ணுவேன்? கைவிடப்பட்டுட்டேனே இயேசுவே.
என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன், அறியேன், அறியேன். என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன், உன்னை அறியேன்.
ஐயோ ஐயோ, இப்படி புத்தி இல்லாம வாழ்ந்து கைவிடப்பட்டு போயிட்டேனே. மணவாளன் என்னை விட்டுட்டு போயிட்டாரே. ஐயோ
இனி நான் என்ன பண்ணுவேன்? கைவிடப்பட்டுட்டேனே இயேசுவே.
ஐயோ ஐயோ, என்ன பெருமையா பேசி மத்தவங்கள குறை குறையா சொல்லி இப்படி வருகையில கைவிடப்பட்டுட்டேனே. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி புத்தி இல்லாம வாழ்ந்து கைவிடப்பட்டு போயிட்டேனே. மணவாளன் என்னை விட்டுட்டு போயிட்டாரே. ஐயோ
இனி நான் என்ன பண்ணுவேன்? கைவிடப்பட்டுட்டேனே இயேசுவே.
தூங்கி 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 அவர் வருகையில கைவிடப்பட்டுட்டேனே.
ஐயோ, என்ன பெருமையா பேசி மத்தவங்கள குறை குறையா சொல்லி இப்படி வருகையில கைவிடப்பட்டுட்டேனே. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி புத்தி இல்லாம வாழ்ந்து கைவிடப்பட்டு போயிட்டேனே. மணவாளன் என்னை விட்டுட்டு போயிட்டாரே. ஐயோ.
சீ, கனவா இது? ச்சே, நானும் மற்றவங்களை பரியாசம் பண்ணிக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு பரிசுத்தம் இல்லாமல் இருந்துட்டேனே. ஏசப்பா, உங்க வருகையில நான் கைவிடப்பட்டுறக்கூடாது ஏசப்பா. என்னை மன்னிங்க ஆண்டவரே. நான் இனிமேல் தினமும் ஒழுங்கா ஜெபம் பண்ணுவேன் ஏசப்பா. தினமும் ஒழுங்கா பைபிள் வாசிப்பேன் ஏசப்பா. உண்மையா உமக்காக ஊழியம் செய்வேன் ஏசப்பா. பரிசுத்தமா வாழுவேன் ஏசப்பா. இன்னும் நான் மட்டும் இல்லை, அநேக ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணி உங்க வருகையில வருவேன் ஏசப்பா. எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே.
மனம் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு சீக்கிரமாய் வருகிறார். மாரநாதா.
நன்றி. உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நாம் யாரும்.